சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ஹ குருவரியவதாப்ஜயபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியமாஹம் பிரபத்யே. லக்ஷ்மீ சகாய மிருகராஜமுகாய நிருப்யஸ்வைத்ய பிரமாபணகாய ஜெகத்சுகாய பிரஹ்லாத பாலனபராஜ பராத்பராய ஸ்தம்போத்பவாய சிரிச்சித் வபுஷே நமஸ்தே. நேற்றைய தினம் வாமனாவதாரத்தை பார்த்தோம். இன்றைய தினம் பரசுராமாவதாரத்து கதையை சொல்லுகிறார், மார்க்கண்டேயை சொல்லுகிறார், சஹசிரானீகர் கேட்கிறார். இது வந்து நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம், நாற்பத்து மூணு ஸ்லோகம். என்ன கதையுடைய அத்தப்பரம் பிரவக்ஷாமி பிராதுர்பாவம் ஹரேஸ்வம் ஜாமதக்னியம் புராயேனா கஷத்திர உச்சாரிதம் ஸ்ருணு. ஜமதக்னின்னு ஒரு மகரிஷி, அவருடைய குமாரர் ஜாமதக்னி. தசரதஸ்ய அபத்திய புமான் தாசரதின்னு சொல்ற மாதிரி ஜமதக்னிய குமாரன் ஜாமதக்னி. இவர் பெருமாள் ஜாமதக்னியாய் பிறக்கிறார். சக்தியாளுடைய அந்த ஒரு தர்ப்பத்தை குறிக்கிறதுக்காக சத்தம் உற்சாரித்தம் ஸ்ருணு. சத்திரியாள்ல சம்பூர்ணமாக இருபத்தோரு கால் நரசகளை கெட்டா அப்படின்னு பரசுராமாவதாரம் பண்ணி இருபத்தோரு தரம் கஷத்திரியாளர் பெருமாள். புரா தேவகணைர் விஷ்ணு ஸ்துதா க்ஷீரோரதூம் நிருபா. தேவதைகளுக்கு அசுரர்களுக்கு சண்டை வரும். சரி, தேவகணம்லாம் வந்து விஷ்ணு வந்து கேட்கிறான் க்ஷீரோரத்தீனோ ரிஷி விஷ்ணு மகாபாகைஹி ஜமதக்னே சுதோ பவத். ரிஷிகளும் வந்து கேட்கிறார். ஆகையினாலே ஜமதக்னிய புத்திராய் பிறந்தார். பரசுராம இது கியாத்தா சர்வலோகேஷ சப்ரபு. அவர் பரசுராமன் என்று பேரு. துஷ்டானாம் நிகிரகங்கர்த்தம் அவதீர்ணோ மகீதலே. துஷ்ட சிக்ஷணத்திற்காகவும் ரட்சணத்திற்காகவும் தர்ம சம்ஸ்தாபனார்த்தத்திற்காகவும் எம்பெருமானுடைய அவதாரம். அந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரம் இது. கிருதவீரிய சுத ஸ்ரீமான்னே கார்த்தவீரியோ பகவத்பதா. கிருதவீரியன் மகாராஜா, அவருக்கு உள்ளவர் இருந்தான். அவர் பேரு கார்த்தவீரியார்ஜுனன் பேர் வச்சார். தத்தாத்திரேயம் சமாராத்யா சக்கரவர்த்தித்துவம் ஆப்தவான். அந்த கார்த்தவீரியன் என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த கிருத்தயுகத்துக்குள்ளே தத்தாத்திரேயரார் என்பவன் பிறந்தாரே, அந்த பெருமாளை தபசு பண்ணி சக்கரவர்த்தித்துவத்தை பெற்றார். யாரு? கார்த்தவீரியார்ஜுனன். அவன் கஷத்திரியன். உவாச்ச மதுரம் வாக்கியம் சகராச்சின் மகாபாகோ ஜமதக்ஞாஷ்டமம் யயௌ. ஒரு இந்த சக்கரவர்த்தி கார்த்தவீரியார்ஜுனன் ஜமதக்னி ஆசிரமத்திற்கு போனார். ஜெகம ஜமதக்னிஸ்தரம் திருஷ்ட்வா சுதரங்க பலான்விதம் உவாச்ச மதுரம் வாக்கியம் கார்த்தவீரியன் நிருபோத்தமம். ஜமதக்னி அவரை பார்த்து சதுரங்க பலத்தோடு வந்திருக்கிறதை பார்த்து மதுரமா பேசுகிறார். கார்த்தவீரிய ராஜனோடு பேசுகிறார். என்ன சொல்றார்? உச்சதாம் மித்திரதேசேனா அதிதிஸ்தும் சமாகதகா. நம்முடைய ஆசிரமத்துக்கு வந்திருக்கீர், அதிதியாக வந்திருக்கீர், நம்முடைய சேலையெல்லாம் ஒரு பக்கம் நிறுத்தம். வன்யாதிகம் ஞானத்தம் புக்தா கச்ச மகாமத்தே. இந்த காட்டிலே ஒரு ததியாராதனம் பண்ற உம்முடைய டீமுக்கு அதை வாங்கிண்டு அப்புறம் நீ முன்னுக்கு போகலாம் மகாமதியானவனே. ரொம்ப சரி அப்படின்ட்டு ஒரு பெரிய திரையாராதனம் பண்றான். இதை காமதேனு வச்சு அதுக்கு ஒரு பதினஞ்சு ஒரு ஒன்பது ஸ்லோகம் பெரிய பெரிய ஸ்லோகத்துல எப்படி அவர் திரையாராதனை பண்ணாருன்னு சொல்றார். பிரமுக்கிய சேனாம் முனிவாக்கிய கௌதவாத் ஸ்திதோத்விபஸ்தத்ர மகானுபாவகா. முனிவரியர் ஜமதக்னி சொன்னாரே அப்படின்னு சரிக்கு ததாஸ்து அப்படின்னு எல்லாம் சைனை ஒரு பக்கம் நிறுத்திட்டு ஆமந்தஸ்ராஜானமலன் கீர்த்தி முனிசதேனம் சதுதோகிரீன். ராஜாவை கூட்டு அவர்கிட்ட ஒரு காமதேனு ஒரு மாடு இருந்தது, வேண்டித்தெல்லாம் கொடுக்கும்படியான ஒரு தேனு. அந்த காமதேனுவே பிரார்த்திக்கிறார் ஜமதக்னி மகரிஷி. பிரத்யட்சசாதா விவிதா நராணான். யானைகளுக்கு தங்கத்துக்கு இடம், குதிரைகளுக்கு தங்கத்துக்கு இடம், ஜனங்களுக்கு தங்கத்துக்கு இடம். கிருகாணி சித்திராணி ச தோரணானி, விசித்திரமான வீடுகள், தோரணங்கள். சாமந்த யோக்கியானி சுபானி ராஜன், சாமந்த மகாராஜாளுக்கு வேண்டும்படியான எல்லா இடத்தையும் நீ பண்ண வேண்டும். சவிக்ஷதம் யானி சுகானனானி, இந்த காட்டுக்குள்ளே என்னென்ன ஆசைப்படுறாளோ ஒரு ராஜ மகாராஜாவானவன் எல்லாத்தையும் நீ பண்ணி தர வேண்டும். காமதேவனை பிரார்த்திக்கிறார். கிருஹம் பரிஷ்டம் பூமிகம் புனஹ சமன்விதம் சாதுகணை உபஸ்கரை. நல்ல நல்ல வீடு கட்டினார். யாரு? காமதேவன். பகுபூமிகம் புனகா சமன்விதம் சாதுகுணை உபஸ்கரை, சாதுகுணத்தால் இருக்கும்படியான எல்லாவற்றையும் உண்டு பண்ணி துர்கா பிரகல்பன் முனிராக பார்த்திவம் கிருஹம் தே பிரவேசராஜன். சுவாமி, உங்கள் தங்குதானமாக இடமெல்லாம் பண்ணியிருக்கேன், இங்க தங்கலாம். இமேச்ச மந்திரி பிரவராஜனாஸ்தே கிரகேஷு திவ்யேஷு விஷந்து சீக்கிரம். மந்திரி புறாளெல்லாம் அந்தந்த வீடுக்கு போகலாம். சத்தியஜாத்தியஷ்ட விசந்து சாலாம், யானைகள் குதிரைகள் இந்த மாதிரி பிராணிகள் எல்லாம் சாலைக்கு போகட்டும். வித்தாஸ்த நீஷேஷு கிரகேஷு சந்து, தோழர்களெல்லாம் வீடு ஒரு செப்பரேட் கிரகம் பண்ணியிருக்கான். அவள் குவார்டர்ஸ், யார் குவார்டர்ஸ்? ஒர்க்கர்ஸ் குவார்டர்ஸ், அங்க போகட்டும். இத்யுக்த மாத்திரே முனினான் நிருபோசௌ கிரகம் வரிஷ்டம் பிரவேசராஜா. இது சொன்ன உடனே இந்த ராஜா சந்தோஷப்பட்டு தனக்காக பண்ண ஒரு பெரிய வீட்டுக்கு போனான். அந்நேஷு தான்யேஷு ச கிரகேஷு சத்சு முனி புனர்பார்த்திவன் ஆபவாயிஷே. அவளுக்கு அந்தந்த வீட்டிலே போய் தங்க மாதிரி பண்ணி உபசாரங்கள் எல்லாம் பண்ணி மறுபடியும் அந்த ராஜாவோடு பேசுகிறார் ஜனக மகரிஷி கார்த்தவீரியார்ஜுனன். ஸ்நான பிரதானாத்மபிதம் மயாதே பிரகல்பித்தும் ஸ்திரீ சதமுத்தமன் நிருபா. மகாராஜனே, சக்கரவர்த்தியே, ஸ்நானத்திற்காக நல்ல ஒரு இடம் பண்ணியிருக்கேன். அங்கே ஸ்திரீ சதமுத்தமம் நூறு பேர் பெண்கள் குளிப்பாட்டுறதுக்கு இருக்கா. ஸ்நாஹித்வமத்யாத்ம பிரகாமம், அங்க இஷ்டம் வந்தபடி ஸ்நானம் பண்ணலாம். யதா சுரேந்திரோ திவிநிருத்திய கீதை, எந்த மாதிரி இந்திரன் நித்திகீதத்தோட ஸ்நானம் பண்றான் அந்த மாதிரி நீயும் பண்ணலாம். அந்த காமதேனு சக்தியை சொல்றார். சஸ்நாதவான்ஸ்தத்ர சுரேந்திரவத்ருப்போ இத்தியாதி சப்தை மதுரைஷ்ச வாத்தியைஹி. கீதம் என்ன, சப்தங்கள் என்ன, வாத்தியங்கள் என்ன, இத்தோட சுரேந்திரவத்து அந்த இந்திரன் லோகத்துக்குள்ளே சொர்க்கலோகத்துக்குள்ளே எந்த மாதிரி இருந்து சந்தோஷமா இருக்கானோ அந்த மாதிரி இவரும் இருந்தார். ஸ்நாத்தஸ்ய தஸ்தாசுபேஷவஸ்திரே, புது புது வஸ்திரங்கள்ல வாழ ஸ்நானம் பண்ணிட்டு வந்த தட்சிணம். ததௌ முனிர் பூப விபூஷிதே த்வே, ரெண்டு ரெண்டு துணி. அந்த முனி பிறத்தாளுக்கு ரெண்டு ரெண்டு செட்டு துணி கொடுத்தாங்க. பரிதாய வஸ்திரம் சகிருத்தோத்தரிய வஸ்தித்து விடுத்தென்று உத்தரியத்தின் காத்தென்று கிரியோ விஷ்ணு பூஜாம் சகாரா. தத்கிரியோ உட்காந்து பெருமாள் திருவாராதனம் பண்ணார். முனிச்சருத்தான்னமயம் மகாகிரிம் கிருபாய பக்தாய சரத்தவானசு. என்ன குவியல் மாதிரி, பர்வத்த குவியல் மாதிரி அன்னம் என்ன, கெட்டரசோபேதமான ஆகாரம் என்ன, திண்டி என்ன, எல்லாம் நிருபாயா ராஜனுக்கும் பக்தியாயா அவருடைய சேனைகளுக்கும் தத்தவான் அசௌ. நல்ல தெரியாராதனை கேட்காது பார்க்காத பேராதனை பண்ணான். யாவச்ச ராஜா பூஜே சபிருத்யா, அவ எல்லாருடையும் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு தாபச்ச சூரியோ கதவான் நிருபாஸ்தம். ஆறு மணி ஆயிடுச்சு, சூரிய அஸ்தமே ஆயிடுச்சு. குளிச்சு சாப்பாடு வேலைக்கு சூரிய அஸ்தம் ஆயிடுச்சு. ராத்திரௌ கீதாதி வினோதயுக்தா, ராத்திரி வேளையில கீதம் என்ன, அப்புறம் இந்த பந்தலை எல்லாம் கேட்கறதுக்கு நன்னா இருக்க முடியானா. சீதே ராஜா முனி நிர்மிதே கிருஹி, அந்த முனியால் பட்டப்ப கட்டப்பட்ட வீட்டிலே எல்லாம் ஆராமமா சுகமா இருந்தார்கள். தத பிரபாதே விமலேசி தரப்பிர எத்தனை அவர் எப்படி இருந்தார்? தரப்பிரபாதே விமலே, அப்புறம் சின்ன ஸ்லோகங்கள், எட்டு ஸ்லோகம். தத பிரபாதே விமலே ஸ்வப்னவர்த்தம் விவாபகத்து, காத்தால ஏந்து பார்த்தது எல்லாம் சொப்னம் மாதிரி ஆயிடுச்சு. பூவிபாகம் கரக்கஞ்சகை தத்வாசு சிந்தையந்த மகா, ஒரு ஆசிரமமே காண்றது, அந்த ஆலயம் இல்லை, எல்லாம் இந்த போயிடுச்சு. ஒரு நிலம் பூவிபாகம் தரக்கஞ்சகை திருத்தாசு சிந்தையந்த மகா, ராஜா சிந்தை பண்றானோ. கிமியம் தவசக்தி முனேரஸ்ய மகாகிரகம், என்ன தபோசக்தி இந்த சுவாமிக்கு, இந்த மகரிஷிக்கு. சுரபியாவா மகாபாகா புரூஹிமேத்தும் புரோஹிதா, அவருக்கு ஒரு புரோஹிதர் யாருக்கு? அந்த ராஜாவுக்கு. இது இவருடைய பலமா இல்ல அந்த சுரபி காமதேனு இருக்கே அதனுடைய பலமா? அது சிருஷ்டிச்சுதா இவனே தபோபலம் சிருஷ்டிச்சானா? பிரச்சனை கேட்கலாம். யாரே? புரோஹிதர்.
கார்த்தவீரியேன உமுவாச்ச புரோஹிதகா முனி சாமர்த்தியம் இத்தியஸ்தி சித்திச்சேயும் மிகோன்றுப்பா. சுவாமி ரெண்டு பேருக்கும் சக்தி உண்டு, முனிக்கும் தபசக்தி உண்டு, காமதேனுவுக்கு இஷ்டார்த்த சித்தி பண்ணும்படியான சக்தியும் உண்டு. ததாபிசா நக நகத்தவ்யா, அவங்க தெரிஞ்சுட்டாங்க, இவ திருடு விடுறாங்க அப்படின்னு அதெல்லாம் திருடக்கூடாது. தயா லோபான் நராரிபா, எனக்கு இந்த மாதிரி கேட்டதெல்லாம் கொடுக்குற கற்பூர கிடைச்சது யாரும் வேண்டான்றா, திருடு போயிடலான்னு ராஜாக்கு என்ன கலை காரியம் பண்ணா எங்க நல்ல அடுத்து போயிடு. சார் எஸ்துவேதாம் ஹர்த்துமிச்சேத்வை தஸ்ய நாசோ துருவம் பவேத். அது புரோகிதர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பதார்த்தத்தை ரிஷிகள் இருக்கக்கூடிய கோவெல்லாம் யாரும் எடுத்துன்னு போறாளோ அவ பூஜை நாசம் ஆயிடுறா, அது மாத்திரம் யோசனை பண்ணாதே முதலே சொல்றான் புரோகிதன். புரோகிதன் பிராமணன், இவன் கஷத்திரியன். யாரு? கார்த்தவீரிய அர்ஜுன். அத மந்திரவரப்பிராகா பிராமணோ பிராமண பிரியகா. மந்திரவரியாளத்தை என்ன சொல்றார்? அவரும் பிராமணர், இவாளும் புரோகிதம், புரோகிதம் பிராமணன். அவருக்கு ஒத்தாசைக்காக ராஜகாரியம் பஷ்யேத்வை சுபக்ஷசைவ போஷணாத். ராஜா சொன்ன காரியமும் பார்க்கறதில்லை, பிராமணாளுக்கு நல்லதாகட்டும் ஜாமரித்மி பரமே பேசுறான் மந்திரிகள் சொல்றான். ஹே ராஜனஸ்தை திஷ்டந்தி கிருகாணி விவிதானி ச ததா சுவர்ணபாத்திராணி சேனாதீரஸ்திரேகா தாம் தேனம் பிராப்தி ராஜேந்திரா நீயமானா தட்சானதி அஸ்மாபிஸ்தத்ர திருஷ்டானி நியதாம் தேனுருத்தமா. பா கார்த்தவீரிய அர்ஜுனா மந்திரிகள் சொல்றார், உன்ன நிறைய வீடு இருக்கு, விவிதமான சுவர்ண பாத்திராணி தங்கத்த பாத்திரங்கள் இருக்கு, சயனாதீனி நல்ல ரத்தங்கம்பளி படிக்கையெல்லாம் இருக்கு, ஸ்திரியா எல்லாரும் இருக்கா. தாம் தேனம் பிராப்தி ராஜேந்திரா தீயமானா தட்சணாத்து போய் எடுத்துட்டோ அந்த கோபியை எடுத்துட்டு வந்துடோ. கத்வாகம் ஆனேஷ்யாமி ஆக்ஞாமே தேஹி கோபுஜா. மந்திரிகள் சொல்றார், எனக்கு பர்மிஷன் கொடுத்து நானும் எடுத்து வந்துடுறேன், எல்லாம் ராஜா கிட்ட இருக்க வேண்டியது, ராஜாத்தான் எல்லாருக்கும் ஓனர் அப்படின்னு துஷ்ட புத்திகள் சொல்லிக் கொடுக்கிறார். இத்தியுக்தோ மந்திரினா ராஜா ததேத்யாக ததாஸ்தோன்னு போங்கோ கூட்டு விழுந்துருங்கோ, நீங்களே சரி அந்த புரோகிதன் வார்த்தை கேட்க வேண்டாம். சரி, சச்சிவஸ்தத்திரகத்வாதா சுரபிர் ஹர்த்துமாரபத். இந்த காமதேனும் சுரபியே திருடுத்துக்கு ஆரம்பிக்கிறார்.
வாரயாமா சச்சிவம் ஜமதக்னி சமந்ததகா ராஜயோக்யாம் இமாம் பிரம்மன்னே தீஹி ராஜ்ஞே மகாவதி. அவன் தடுக்கிறான். ஜாமதக்னி மகர்ஷி துஷ்ட காரியம் பண்ணக்கூடாது, இது நல்ல பதார்த்தம் ராஜா கிட்ட இருக்கணும், ஆகையினால இது ராஜாவுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்றான். தந்து சாகபராஹாரி, நீ ஏதோ கெட்டே கெனசு சாப்பிட்டு இருக்க, கிம் தேத்மாதே பிரயோஜனம், அந்த மாடால் உனக்கு என்ன பிரயோஜனம்? இவன் அவளை கேட்கிறான். மந்திரி ஆன்வா, அந்த மாடு வச்சுட்டு என்ன பண்றாய் நீ? இத்தியுக்தா தாம் பலாத் தர்த்தா நேதம் மந்திரி பிரச்சக்கிரமே. பலவந்தமாக அந்த மாடு இழுத்துண்டு போறதுக்கு ஆரம்பிக்கிறார். மனுசபாத்யசமுனி வாரயாமாசந்திரம் அதோ மந்திரி சுருஷ்டாத்மா முனிம் பத்வார் தந்திருப்பா. ஆத்துல இருக்கிறவாளெல்லாம் சேர்ந்து தடுக்கிறான். அந்த மந்திரி என்ன பண்ணான்? துருஷ்டாத்மா அந்த ஜாமதக்னியை கொன்னுட்டு பிரதம். யாரு? ஜமதக்னி. பிரம்மா நேத்து மாரேபி, பிரம்ம ஹத்தியை பண்ணி அடுத்தன் போறதுக்கு வாயு மார்க்கேன சாகத்தா, ஆகாச மார்க்கத்துல கூட்டிட்டு போயிட்டான். ராஜா க்ஷுப்த ஹிருதயோ ஏதோ மாஹிஷ்மதீம் புரீம். அந்த ராஜா வந்து அவனுடைய ஊருக்கு வந்தான், மாஹிஷ்மதி புரீம் ஊரு, அந்த ஊருக்கு வந்து சேர்ந்து போயிட்டா. குருபத்னி சுருக்கார்த்தா, ஜமதக்னிய பத்னியானவள் துக்கத்தோட ரோதயந்தி பிரிஷம் தராஹோ பிரதரா. ராஜா க்ஷுப்த ஹிருதயோ திரிசப்த கிருத்த சுவாம் குப்சம் அடையாம சபாத்திபா. வயிறை இருடித்தோர் அடிச்சுக்கிறான். ஐயோ இப்ப போயிட்டாரே சுவாமி. அவன் திரிசப்த கிருத்வா three into seven twenty one வயிறு அடிச்சுட்டு சின்னன் ஆகதோ ராமோ கிரகீத ரிஷஸ்தரா பரசுராமன் இருக்கான். உள்ளே யாரு? ஜாமதக்னி. ஜமதக்னி புத்திரே ஜாமதக்னி வந்தான், பார்த்தான். புஷ்பாதி கிரகீத்வாது வனான் மாதரம் அப்ருவீத்து. காட்டிலே புஷ்பம் பெருமாள் திருவாராசர்கள் எடுத்து வந்துருக்கான். அம்மா இந்த மாதிரி இழுத்தோ அடிச்சுட்டு பார்த்தான். அலமம்ப பிரகாரேண நிமித்தா விதிதன்மயா கரிஷ்யாமி துராச்சாரம் அர்ஜுனன் துஷ்டமந்திரிணம். இதுக்கு யோகவரத்தாலே இது என்ன விஷயம் தெரிஞ்சது?
அலம் இது போறோம், நீ இருபது தடவை அடிச்சு என்ன பார்த்தேன் நானு. விதித்தம்மையா நிமித்தாத் விதித்தம்மையா அப்படி யோகமாயிர பார்த்தேன் நானு. அனிஷ்யாம் ஜராச்சாரம் அந்த கார்த்திவீர்யார்ஜனை அவரையே கொன்னுடுறேன் நான். துஷ்ட மந்திரிடம் அவன் மந்திரியும் அவன் தானே இவர் தோப்புனாருக்கு வந்திருந்து பிரயேக விம்சவாரேணா யஸ்மாத் குக்ஷிஷ்ட தாடித்தான் இருபத்தோர் தார் எப்படி வயிற்றுப்படி அடிச்சிருந்தீரோ அரோ நான் பார்த்தேன். திருசத்து தஸ்மாத்து ஆந்த்னாலே இருபத்தோர் தரம் கஷத்திரிய குலத்தையே நாசம் பண்ணிடுறேன். மனுஷே குரு பார்த்திபான்னு ராஜாக்கள் எல்லாரும் அந்த மாதிரி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் இருபத்தோரு கால் அருகிகளை கெட்டார். மூவெழு கால் அப்படின்னு ராமானுஜத்தார்கள். மூவெழு கால் மூவெழு கால் அப்படி அறுபத்தி ஆறாவது பாசத்துக்குள்ளே மூவெழு கால் அப்படிங்கிறது பரசுராமருடைய அவதாரத்தை பற்றி சொல்றார். ராமானுஜன் பரசுராமனுடைய உபாசனை பண்ணிட்டு இருந்தாராம். சோ இருபத்தோரு கால் அருகலக்கட்டான மூவா மூவெழு கால் அப்படின்னு அந்த பரசுராமர் ராமானுஜரை அப்பேற்பட்ட ராமானுஜன் அந்த ஆசிரமத்தில் அந்த மாதிரி இருபத்தோரு டைம்ஸ் இதுக்கிருத்தா பிரதிஜாம்ச கிரகீத்வா பரசுஞ்சயோ கையில் கொடாலி பிடிச்சிருந்தார் வந்தார் பரசுராமன். ஸ்ரீராமன் பீராமன் பீராமன் மூர்வே பீராமன் பரசுராமன் டி ராமன் தசரதராமன் பீராமன் பலராமன் பலராமன் கிருஷ்ணண்ணா ஸ்ரீராமன் பரசுராமன் இவனுடைய ஜமதக்னியுடைய குமாரன் ஸ்ரீராமன் ஆட்சி ஸ்ரீராமன் தசரதராமன். சரி, இவரு ராமன் மாஹிஷ்மதியும் பிரேம் பிராப்தியா கார்த்தவீரியார்ஜுன் மாஹிஷ்மதி விரத்துக்கு போனான். கார்த்தவீரிய மகாக்வயத்து ஏய் வாடா ஆக்வயத்து சண்டை கூடுறான். யுத்தார்த்தம் அகரசோதா அநேகாட்சோகிணி யுத்தகா. என்ன பண்ணார்? எத்தனையோ அக்ஷோகிணி சைன்யத்தோடு யுத்தார்த்தக்கா தயோ யுத்தம் தத்ரா வைரவம் லோமஹர்ஷணம். உடம்பே மயிர் கூச்சுவராம் மாதிரி பெரிய யுத்தமாச்சு. பிசிதாசி ஜனானந்தம் இது மாம்சத்தை சாப்பிடும்படியான பட்சிகளுக்கு நல்ல ஆனந்தமாச்சு அப்படின்னு நிறைய போயிட்டாங்க. சஸ்திராஸ்திர சத சங்குலம் எத்தனை சஸ்திரங்கள் எத்தனை சஸ்திரங்கள் நூறா ஆயிரமா. தர பரசுராமோ பூத் மகாபரபராக்கிரமஹா பரசுராமம் மகாபலம் பெருமாளை அம்சம் இல்லையோ அவேசாவதாரம்.
பரம் ஜோதி சிந்தியாத்மா விஷ்ணு காரணமூர்த்திமான், அவன் ஜெகதீக்க காரணமானவன். கார்த்திவீரிய பலம் சர்வம் அநேகை க்ஷத்ரியை சஹா, கார்த்திவீரியன பலத்தையும் அநேக க்ஷத்திரியர்களையும் கூட தத்வா நிபாத்திய பூமௌ தத்வா கொன்று நிபாத்தியா விடுவித்து பூமியிலே பரமாத்புத விக்ரமஹா அற்புதமான விக்ரமத்தை அடைந்தார். கார்த்தவீரியஸ்ய பாகூனாம் பரஞ்சிச்சேத ரோஷவான், அவர் கார்த்தவீரியா ஆயிரம் கை சரி அத்தனையும் வெட்டினான். கார்த்தவீரியஸ்ய பாகூனாம் பரஞ்சிச்சேத ரோஷான், காடு தோள் காடு என்றார். மனம் பாகுவனே தஸ்ய சிர சிச்சேர பார்க்கவா தலையும் வெட்டினான். விஷ்ணுஹஸ்தாத் பதம் பிராப்திய சக்கரவர்த்தி ச பார்த்திவேகா திவ்ய ரூபதரஷ்டீமான்னே திவ்ய கந்தாலேவனா, பெருமாள் கையிலே அவனுக்கு அடி விழுந்தது. திவ்ய ரூபதரா இந்த ரூபத்தை எடுத்து ஸ்ரீமான் சம்பத் பைரமானவன் திவ்ய கந்தாதலேபனா உடம்புல அந்த கந்தங்கள் எல்லாம் சர்வகந்தான் எம்பெருமானாலே அடிப்பட்டதினாலே திருமேனி எல்லாம் கந்தலேபனம் பண்ணிட்டு திவ்யன் விமானமாரிக்கியா ஒரு விமானம் வந்தது. அதற்காக விஷ்ணுலோகமவாத்தவான் விஷ்ணுவாலே அடிபட்டது விஷ்ணுலோகத்துக்கு போயிட்டார். ரோதாத் பரசுராமோபி மகாபல பராக்கிரமஹா, இவரின் கோவிச்சென்று மகாபலபராக்கிரமத்தன் திரிசத்த கிருத்தோ பூமியான்வை, இந்த மாதிரி இருபத்தோர் கால் அர்ஜகளை கெட்டா பார்த்திபான் நிஜகானசா எல்லா ராஜார்களையும் முடித்தான். கஷத்திரியானாம் மகாத்தேனா பூமேர்பாரோ அவதாரிதா, இந்த மாதிரி கஷத்திரிகளை கொண்டு பூபாரம் குறைந்தது. பூமிச்சு சகலார்த்தா கஷ்யபாய மகாத்மனே, அதை கொண்டு போய் கஷ்யபர் கொடுத்துடணும். கஷ்யபர் யாரு? அசுரா தைத்திரைத்தேயா தனுஜா தானவாங்கிறபடியே திதிபுத்திராள் அவர் ரெண்டு பேரும் திதிபுத்திராள் அதிபுத்திராள், திதிபுத்திராள் தைத்தேயாள், அதிபுத்திராள் தேவர்கள். அந்த அவரை கொண்டு போய் லேண்ட் எல்லாம் கொடுக்குறார். வித்தேசி ஜாவரஜாக்கியா பிராதுர்பாவோ வினோதா, இந்த மாதிரி ஜாமதத்தினுடைய பரப்பை சொன்னேன். எஸ்த சுனையாத் பக்தியா சர்வ பாபை பிரமிச்சதே. இந்த கதை கேட்கிறவாருக்கு பாவம் எல்லாம் போய் பாவம் போமே. எங்க வருது?
அந்த திருமொழியில ஒரு பாசுரம் வருது. அதுல ஒரு ஒரு அந்த பாசுரத்துல பாவம் போமேன்னு ஒரு வருது. அந்த மாதிரி இது கேட்டாலே பாவம் போம் அப்படின்றார். எச்சர சுணியாத் பக்தா சர்வ பாபை பிரமுச்சதே அவதீர்ய பூமௌ ஹரிரேஷ சாத்தாத். பூமியிலே அவதரித்து திரிசப்தகிருத்த க்ஷிதிபான் நிகத்ய சகா எருவித்தோர் கால் நரசகள் கெட்டான்னு க்ஷத்திரிய குலத்தையே நாசம் பண்ணி சாத்திரஞ்ச தேஜோ பிரவிபஜ்யராஜன்னு சாத்திரத்தையும் தேஜஸையும் விபஜித்து ராமஸ்திதோத்யாபிகிரௌ மகேந்திரே ராமராலே மகேந்திரகிரிக்கு அனுப்பப்பட்டார். சக்கரவர்த்தி திருமகனாலே இவருடைய வில்ல வைஷ்ணவ வில்லை வைத்து அவர் அவர் தபஸெல்லாம் அவருக்கு தாரையாக கொடுத்து மகேந்திர பர்வதத்தில் போய் இன்னைக்கும் தபசு பண்ணிட்டு இருக்கார். அஸ்மன் சமாரம்பாம் கவிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.